அக்கா போங்கக்கா, எப்போ கேட்டாலும் இல்லை முடிஞ்சிருச்சு முடிஞ்சிருச்சு இதையே திரும்ப திரும்ப சொல்கிறீங்க, ஆனால் வீடியோ மட்டும் போடுறீங்க அப்படின்னு சொல்லி சில பேர் ரொம்ப கோவமாக வந்து பேசியிருந்தீங்க. ஆக்சுவலாக ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நம்மக்கிட்ட எப்போ வந்த உடனே சீக்கிரமாக வந்து முடிஞ்சிட்டே இருந்துச்சு. நிறைய பேர் அக்கா வீடியோ இப்போ தான் பார்த்தேன் அதுக்குள்ளே முடிஞ்சிருச்சுன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. சீக்கிரமாகவே திரும்ப ரீஸ்டாக் வந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ கேட்டாலும் சோல்ட் அவுட்டுன்னு சொல்ல முடியாத அளவுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கேன். ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் நம்மக்கிட்ட வாங்கி ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ரிவ்யூஸ் வந்து கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி அக்கா என்னோடய ஃப்ரெண்டு வந்து கேட்டிருக்காங்க, நான் உங்ககிட்ட கேட்கும்போது நீங்கள் இல்லைன்னு சொல்கிறீங்க, அதனால் அவங்க நான் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இல்லைன்னு சொல்கிறேன்னு நினச்சிட்டு என்கிட்ட சண்டை போடுறாங்க, ப்ளீஸ் சீக்கிரமாக எடுத்துகிட்டு வாங்க அப்படிலாம் சில பேர் வந்து சொல்லியிருந்தீங்க. இனிமேல் நம்மக்கிட்ட முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்ல மாட்டேன், அவ்வளோ ஸ்டாக் இருக்குது. வேணுன்றவங்க மேலே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், மறக்காமல் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். Thank you.